திருக்குறள் அதிகாரம் பதினொன்று ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது குரல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது குரல் காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது குரல் விளக்கம் நமக்கு நெருக்கடியான நேரத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியது என்றாலும் உதவிய நேரத்தை என்ன அது இந்த பூமியை விட மிகப்பெரியதாகும் குரல் காலத்தினார் செய்த நன்றி சிறிதினினும் ஞாலத்தின் மான பெரிது குரல் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது குரல் விளக்கம் இவருக்கு உதவினால் எண்ணாதவராய் ஒருவர் செய்த உதவியின் அன்பை பார்த்தால் அவ்வுதவியின் நன்மை கடலை விட பெரியதாகும் குரல் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது குரல் தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் குரல் விளக்கம் திணை அளவாக மிகச்சிறிய உதவியே செய்ய பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிக பெரிய உதவியாய் கருதுவர் குரல் திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் குரல் உதவி வரைத்தன்றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து குரல் விளக்கம் உதவி என்பது செய்யப்படும் அளவை பொறுத்து சிறப்படைவதில்லை அந்த உதவியை பெறுபவரின் பண்பை பொறுத்தே அதன் அளவு மதிப்பிடப்படும் குரல் உதவி வரைத்தன்றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து குரல் மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு குரல் விளக்கம் உன் துன்பத்துள் துணையாக நின்றவரின் நட்பை விடாதே அறிவு ஒழுக்கங்களில் குற்றம் இல்லாதவரின் நட்பை மறந்து விடாதே மாசற்றார் கேண்மை துன்பத்துள் துப்பாயார் நட்பு பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமந்துடைத்தவர் துடைத்தவர் நட்பு குரல் விளக்கம் தம் துன்பத்தை போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் குரல் உள்ளுவர் தங்கன் துடைத்தவர் நட்பு குரல் நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று குரல் விளக்கம் ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது குரல் நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று திருக்குறள் கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுல கெடும் குரல் விளக்கம் ஒருவர் செய்யும் மிக கொடுமையான தீமை கூட நமது உள்ளத்தை புண்படுத்தாமல் அகன்று விட வேண்டுமானால் அந்த ஒருவர் முன்னர் நமக்கு செய்த நன்மையை மட்டும் நினைத்துப் பார்த்தாலே போதுமானது குரல் கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும் குரல் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை கொன்ற மகற்கு குரல் விளக்கம் எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப்பிழைக்க வழி உண்டாகும் ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை குரல் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு